கிரகங்களின் நகர்வு, பெயர்ச்சி எப்போதும் நடந்து கொண்டே இருக்கும். அதிலும் குறிப்பாக சில கிரகங்களின் சேர்க்கை பெரிய அளவில் நன்மையை வாரி வழங்கும். அந்த வகையில் ரிஷப ராசியில் குரு, சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன் ஆகிய ஐந்து கிரகங்களின் சேர்க்கை நடக்கிறது. ரிஷப ராசி. ரிஷப ராசியிலே உருவாகக்கூடிய பஞ்சகிரக ராஜயோகத்தால் அதிகளவில் நற்பலன்களை பெறுவீர்கள். உங்களின் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களின் கடின உழைப்பிற்கான அங்கீகாரம் கிடைக்கும். சுமை குறையும். நிதி நன்மைகளை பெற வாய்ப்புள்ளது. எந்த துறையில் நீங்கள் பணியாற்றினாலும் உங்களின் செயல்பாடு சிறப்பாக இருக்கும். கலைத்துறையில் உள்ளவர்களின் படைப்பாற்றல் அதிகரிக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக இருக்கும். புதுமண தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்பட வாய்ப்புள்ளது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். கடக ராசி. கடக ராசி சேர்ந்தவர்களின் வருமானம் மற்றும் நிதி நிலைமை அதிகரிக்கும். உங்களுக்கு அதிக லாபம் மற்றும் பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும். உங்களின் வருமானம் அதிகரிக்கும் விதத்தில் பதவி உயர்வு, புதிய பொறுப்புகள் கிடைக்கும் வாய்ப்புள்ளது. தொழில் விஷயத்தில் சிறப்பாக முன்னேற முடியும். பிடித்தமான வேலைகளை செய்து மகிழ்வீர்கள். கடின உழைப்பிற்கான லாபம் கிடைக்கும். நீங்கள் முன்னர் செய்த முதலீடுகள் மூலம் பெரிய லாபத்தை பெற முடியும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். சிம்ம ராசி. சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு யோகமான பலன்கள் கிடைக்கும். குறிப்பாக சூரியனின் அமைப்பானது எந்த ஒரு வேலையிலும் வெற்றியை பெற்றுத் தரும். உங்களின் ஆளுமை திறன் அதிகரிக்கும். வேலை தேடிக் கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமையும். பண பலன் மற்றும் பதவி உயர்வு கிடைக்கும். வெளிநாடு செல்ல வேண்டும் வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற கனவு நிறைவேறும். வணிகத்தில் சிறப்பாக செயல்பட்டு லாபத்தை அடைவீர்கள். உங்களின் தொழிலை விரிவுபடுத்தலாம்.